ஏப்பா கொஞ்சம் முன்னே முன்னாடி வந்து உட்காருங்களேன். ஒரு நாள் உக்காந்தாண்ணே நம்ம தம்பிங்கெல்லாம் உட்காந்துல எல்லாரும் போய் அந்த ஓரத்தில் போய் நம்ம அப்படியேப்பட்ட ஆளா? ஆ? தலைவர் எப்படியெல்லாம் எங்கெங்கெல்லாம் துப்பாக்கி எடுத்து சண்டை போட்டிருக்காரு, அப்படிப்பட்ட பிள்ளைங்க போய் அப்படின்னு இந்த வெயிலுக்கு இந்த சூரியனுக்கு பயந்துக்கிட்டு போயிட்டு ஓர ஓரமாக உக்காந்தா என்ன ஆகுறது? கொஞ்ச நாளில் மறைஞ்சு போயிடும் இந்த சூரியன். இன்னும் ஒரு நாலு மணி நேரத்தை மறைஞ்சிரும். அப்புறம் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முயிரனன் சீமான் ஆட்சி போயிட்டு இந்த வெயிலுக்கு போய் பயந்து சூரியனுக்கு போய் பயந்துக்கிட்டு ஓரமாக மரத்து நிழலில் உட்காந்துருக்கு. வாங்க தம்பி வந்து உட்காருங்க. ஆ அண்ணன் இருபத்தஞ்சு நாளாக தமிழ்நாடு முழுவதும் இந்த சூரியனை போ அப்படின்னு அலட்சியப்படுத்திட்டு மாவட்ட மாவட்டமாக எகிரி அடிக்கிறாரு. நீங்கள் என்னென்ன போய் நிழலில் உட்காராம அப்படி ஓரமாக உட்காந்துருக்கீங்க. தங்கச்சி உட்காருங்க தங்கச்சி, ஒன்றும் வராது. எனக்கே ஐம்பத்தி நாலு வயசு ஆகி போச்சு. ஆ எல்லாம் வாங்க முன்னாடி உட்காருங்க, என்னதான் நடந்துரும்? ஆ நம்ம முடிவு பண்ணிட்டோம், சூரியனை எதுக்குன்னு முடிவு பண்ணிட்டோம், எதுதானே ஆகணும். ஆ அதுக்கு போயிட்டு உக்காந்துக்கிட்டு ஒளிக்கடலில் முதன் முதலாய் உதித்து வந்த பேரலையே, கலைக்கடலை நாவினால் கடைய வந்த செவியமுதே, பிறந்த நாள் தெரியாத பேரழகே, பிறமொழிகள் இறந்த நாள் காணனிதம் இளமை பெற்று வந்தவளே, நயந்த மொழிகள் இங்கு நாலாயிரம் இருந்தும் உயர்ந்தவளே, உன்னை போல் உயர்மையோடு இருப்பவர் யார்? வல்லினமும் மெல்லினமும் வளமையான இடையினமும் நல்லினமாய் ஒன்றுபட்டு நடக்க வழி செய்தவளே, முதிர் வயதாய் இருந்தாலும் மோகம் தரும் அழகாலே புதியவளாய் இருப்பவளே, பூவை போல் சிரிப்பவளே, உயர்மொழி நீ தனிமொழி நீ உன்னதமாம் செம்மொழி நீ, உயிர்மொழி நீ மெய்மொழி நீ உயர்வை தருபவள் நீ, வயதாலும் தித்திக்கும் மதுரமே காலக்கை கொய்தாலும் மலர்வனத்தில் குறையாத பூமணமே, நில்லாத காற்றை போல் நிமிர்கின்ற ஒளியை போல் எல்லோருக்கும் பொதுவாயிருப்பவளே, உன்னை நாம் உச்சரிக்கும் போதினிலே ஊறுகின்ற வாயதன் எச்சிலும் தேனாகும் இதழ்களும் பூவாகும். முப்பதே ஒளிகொளிக்குள் முழு உலகை அளப்பவளே, ஒப்பதே இல்லாத உயர்குரலை பெற்றவளே, வளஞ்செழித்து ஓடுகின்ற வாக்கிய நதியே, நலஞ்செழித்து ஓங்குகின்ற நாணய நாணயமே, எம்மொழிக்கு மூத்தவளே, எம்மொழியாய் வாய்த்தவளே, செம்மொழியாய் மொழிகளுக்குள் செம்மார்ந்திருப்பவளே, இயேசு மதத்தார் ஈந்ததொரு கொள்கையினால் ஏசா மதத்தை எம் தமிழருக்கு அளித்தவளே, மக்கா மதினாவின் மக்காத கொள்கையினால் நிக்கா முடித்தவளே, நேயம் வளர்த்தவளே என்று எங்கள் அன்னை தமிழை வணங்கி துவங்குகிறேன்.
அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டில் எல்லாம் பார்ப்பீங்க. ஆனால் காசு கொடுத்தா கூட இந்த சூரியன்ல எவனும் உட்கார மாட்டான். ஆனாலும் நம்ம தனியாக நிற்கிற ஆளு, தனி ஆளு. நம்ம எல்லாம் சொல்லுவான், சிங்களம் சிங்கள சிங்கம் சிங்கள தான் வரும்னு. தமிழ்நாட்டில் இன்றைக்கு புலி மட்டும்தான் தனியாக வரும். அந்த ஆற்றலை பெற்றிருக்கிற ஒரு கட்சி Naam Tamilar Katchi. எல்லாம் ஏழு கட்சிங்கிறான் திமுகவில். இது வந்து அவருடைய தொகுதி. யார் தொகுதியா? இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற முத்துவேல் கருணாநிதியுடைய ஆசை மகன், அன்பு மகன் ஸ்டாலினுடைய தொகுதி. இந்த தொகுதியில அந்த கட்சி ஆறு கூட்டணியோடு சேர்ந்து தேர்தலுக்கு முன்ன வரலையும் ஒன்றை நான் வைப்பனா, என்ன நீ வைப்பியா, நீ எவ்வளவு திருண்ண, நான் எவ்வளவு திருண்ண, உன்னை விட நான் அதிகமாக தான் திருண்ண, உன்னை விட கொஞ்சமாக தான் திருண்ணன்னு சொல்லி சண்டை போட்டவன் தேர்தல் ஆணையம் தேர்தலை அறிவித்த நாளிலிருந்து எல்லாம் ஒன்னா சேர்ந்து விட்டான். மாமங்கிறான், மச்சாங்கிறான், அண்ணன் தம்பிங்கிறான். ஒரே கொடியில ஒரு காரு ஏழு எட்டு கொடி பறக்குது, அப்படியே பறந்துட்டு போட்டிருக்கு. நல்ல வேளை வெளிநாட்டுக்காரன் எவனாவது வரல, வந்து பார்த்தான்னா என்னடா கோமணம் துணியை ஒன்னா துவைச்சி காய போட்டிருக்கான்னு காரி துப்புவான். அதே மாதிரி எங்கள் சித்தப்பு ரெண்டு பேர், எங்கள் அம்மா ஜெயலலிதா அவர்கள் இந்த நாட்டில் நாயை வளர்த்திருந்தால் கூட நன்றி விசுவாசமாக இருந்திருக்கும். ஆனால் எங்கள் சித்தப்பு ரெண்டு பேர் இந்த எடப்பாடி டெட் பாடி இருக்கிற அவரையும் ஓபிஎஸ்சியும் வளர்த்துது. ரெண்டு பேரும் அந்த ரெட்டை இலைய ஆளுக்கு ஒரு இலையா பிச்சுக்கிட்டு அவன் மூளைக்கு மூளை நிற்கிறான். ஆனால் தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளிலேயும் தனிமையாக மக்களை சந்திக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது Naam Tamilar Katchi. அந்த கட்சியுடைய தலைவர் நம்முயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். கூட்டம் இல்லையேன்னு கவலைப்படாதீங்க. இதெல்லாம் வந்திருக்கிற கூட்டம் இங்க பார்க்கறது எல்லாமே வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு சமமானவன். ஆயிரம் பேர், ஒரு ஆள் ஆயிரம் பேர். அங்க எப்படி தெரியுமா கூட்டம்?
காலையிலேயே ஆரம்பிச்சிடுறான். காலையிலேயே ஆரம்பித்து கொண்டு போய் இந்த தானி வேன்லாம் கொண்டு போய் வீட்டு வாசலில் வச்சுக்கிட்டு அஞ்சு மணி கூட்டத்துக்கு மத்தியானம் பிரியாணி போட்டு ஆளை கிளப்பிட்டு வந்துடுறான். ஒரு ஆளுக்கு இரநூறுபா. நேற்று நான் இருக்கிற இடத்துல இது நடந்தது. நான் காணொலி கூட வச்சிருக்கிறேன், எப்படி ஆளை திரட்டினான்னு. வந்தானுங்க, பொட்டலம் சோறு. அவங்க வீட்டில் ஏற்கனவே சோறாக்கி வச்சிருக்கிறான். இருந்தாலும் இவனை ஆக்கி வந்த சோறை கொண்டு வந்து ஆள் கொடுத்து தின்ன சொல்லிவிட்டு வேனை நிற்க வச்சுட்டு ஏற்றுறான் வேனில். அதுக்கு எங்கே போகிறோம் எவத்த போகிறோன்னு தெரியல, எங்கேயும் ஏற்றுறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சப்கான்ட்ராக்டர் கங்காணி இந்த மேஸ்திரி வேலை பார்ப்பானே அந்த மாதிரி ஆள்லாம் வச்சு ஏற்றிக்கிட்டு நேராக மஞ்சம்பாக்கத்துக்கு கொண்டு போனானுங்க. இந்த மஞ்சம்பாக்கன்னு எங்கள் வீட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் அந்த மஞ்சம்பாக்கத்துக்கு கொண்டு போய் எல்லாம் வந்து வெளில இருந்து உதச்சி தள்ளி விடுற மாதிரி தள்ளி விட்டு எல்லாம் உட்கார வச்சுட்டானுங்க. அங்கே ஒரே கூட்டம், எல்லாருக்கும் இரநூறுபா. தமிழ்நாட்டில் இன்றைக்கு எல்லாம் தம்பிங்கெல்லாம் பேசும்போது ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபாங்கிறான். ஆயிரம் ரூபாலாம் இல்லை, இரநூறுவா ஒரு ஆளுக்கு. இரநூறுவாய்க்கு வாயை பொழந்துக்கிட்டு ஆன்னு பார்த்துக்கிட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம மக்கள். இதெல்லாம் நம்ம எப்படி, என் அண்ணன் வேற எப்படியாவது இந்த மண்ணை சரிப்படுத்தணும்டா, எப்படியாவது திருட்டு பயல்கிட்ட இருந்து நாட்டை பிடிங்கணும்டா, எப்படியாவது இந்த ஏரியை வந்து தூர்வாரணும்டா அப்படின்னு ராவும் பகலும் தொண்டை தண்ணி வற்றி போக வயிற்று குடல் சுருங்க இன்றைக்கு நாடு முழுவதும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்கள் நேரம் இரநூறு கொடுத்தா போகுது. பாவம் அதுங்க என்ன பண்ணும், இப்போதான் இரநூறுவா கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறானுங்க. எல்லாம் போய் தள்ளி விட்டு கரெக்டாக சொல்கிறேன், ஆறு மணிக்கு போனதுங்க. ஆறு மணிக்கு அந்த இடத்துக்கு போனதுங்க மஞ்சம்பாக்கத்துக்கு. ஆறரைக்கெல்லாம் எல்லாம் திரும்பி கூட்டம் கூட்டமாக திரும்பி வருது. என்னம்மா கூட்டத்துக்கு போனீங்க? என்ன கூட்டத்துக்கு போனாங்க? எங்களை அழைச்சிட்டு போனாங்க, இரநூறுவா கொடுத்தாங்க, நாங்கள் திரும்பி வந்துட்டோம், நாங்கள் எங்கே கூட்டத்துக்கு போனோம் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு போகுதுங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் அரசியல் நாகரிகத்தை, அரசினுடைய பண்பாட்டை, தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை, தொன்மையை இன்றைக்கு குழி தோண்டி புதைக்கிற ஒரு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது திராவிடர் இயக்கம். இன்னும் சொல்ல போனால் திமுக என்பது. அருமை உறவுகளே, இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் படித்த இளைஞர்கள், பட்டத்தாரி மாணவிகள் எல்லோரும் சீமான் அவர்களுக்குத்தான் மைக் சின்னத்திலே நாங்கள் வாக்களிப்போம். ஐம்பது ஆண்டு காலம் இந்த மண்ணை ஏமாற்றி இந்த மண்ணுடைய வரலாறு, மொழி, பண்பாட்டை புதைத்தவர்களை நாங்கள் ஒருபோதும் நாங்கள் எதிர்நோக்கி நிற்க மாட்டோம் என்று சொல்லி இன்றைக்கு தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இன்றைக்கு மைக் சின்னத்திலே வாக்களிப்பதற்கு காத்திருக்கிறார்கள். நம்முடைய தாய்ப்புலி அண்ணன் அவர்கள் இதோ இன்னும் சற்று நேரத்திலே இங்கே பேச இருக்கிறார்கள். ஒரே மேடையில் ஏழு தலைவர்கள் பேசுவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் மூன்று மணி நேரமாக இருந்தாலும் இந்த நாட்டுடைய மொழி, வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம், தொன்று தொட்ட வேளாண்மையை பேசக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரு தலைவன் இருக்கிறார் இந்த நாட்டிலே என்று சொன்னால் அது நம் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அருமை உறவுகளே, தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த மண்ணினுடைய நிலைப்பாட்டை, இந்த மண்ணிலே ஏரிகள் தூர்வாரப்பட வேண்டும், இந்த மண்ணிலே குவித்து வைக்கப்பட்டிருக்கிற குப்பைகள் எல்லாம் அகற்றப்பட வேண்டும் என்று தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அருமை உறவுகளே, அன்பு கூர்ந்து இந்த மண்ணிலே நீங்கள் யாரு வேண்டுமானாலும் காசு கொடுத்தால் வாங்கி கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் அது நம்முடைய வரிப்பணம். தண்ணி வரி, வீட்டு வரி, மின்சார வரி என்று சொல்லி எல்லாவற்றிலையும் அருமை உறவுகளே வரி போட்டு வரி போட்டு இந்த நாட்டை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேசப்பிதா அவர்கள் மகாத்மா காந்தி அவர்கள் இந்த மண்ணிலே உப்புக்கு வரி போட்ட போது, ஆங்கிலேயர்கள் உப்புக்கு வரி போட்ட போது பாத யாத்திரை நடந்தார்கள். வெள்ளைக்காரன் உப்புக்கு வரி போட்டான் என்பதற்காக நம்முடைய மகாத்மா காந்தி அவர்கள் உப்பு சத்தியாகிரகம் செய்தார்கள் என்று சொல் சொல்வதுண்டு வரலாற்றிலே. ஆனால் இன்றைக்கு எதை எடுத்தாலும் வரி, எதற்கு எடுத்தாலும் வரி என்று சொல்லி இந்த நாட்டை நாசப்படுத்தி இந்த நாட்டை ஏழ்மை நாடாக இன்றைக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் வாங்கக்கூடிய நிலைப்பாட்டை உருவாக்கி கொண்டிருக்கிற இந்த திராவிட கட்சிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் பாடம் புகட்ட வேண்டும் என்று சொல்லி நெஞ்சை நிமிர்த்துங்கள் தோழர்களே. நேருக்கு நேர் நின்று பார்ப்போம், சமநீதிக்கு போர்படை சேர்ப்போம். இங்கு பஞ்ச பராரிகள் துஞ்சி இறந்துண்ணும் பட்டினி கோலத்தை மாய்ப்போம், நெஞ்சில் பாரத்தை வேரோடு சாய்ப்போம். ஓட்டை குடிசைக்குள் கூட்டு குடும்பங்கள் வாட்டி வதைவதை மாற்றி அதை மாளிகை மஞ்சத்தில் ஏற்றி இந்த நாட்டு பொருள் எங்கள் வீட்டு பொருள் என்று நாட்டுவோம் படை கூட்டி, விழி காட்டுவோம் அனல் மூட்டி. ஆலை அரசுகள் சோலை மெராசுகள் பாலில் மிதந்தது போதும், அதை காலில் மிதித்திட வாரும். இங்கு வேலை இழந்தவர் வீதி முனைகளில் கூழுக்கு அலைவதை பாரோம், அந்த கூட்டத்தை ஓரணியில் சேரும் என்று சொல்லி எல்லோரும் தங்கை அமுதினி அவர்களுக்கு மைக் சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரை.